மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் பதிமூன்று நான்கு இருபது இருபத்தி ஐந்து ஞாயிறு. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று மூன்று. கொடுப்பது, தருவது, தானம் தருவது. தாகூர் தன்னுடைய கீதாஞ்சலியில் ஒரு நிகழ்வை குறிப்பிடுகிறார். நாம் வீதியில் நின்று கொண்டிருந்த பொழுது தேவாதி தேவன் வலம் வந்தான். அவன் எல்லோரிடமும் கைகளை ஏந்தி கொண்டே வந்தான். நான் என் சட்டை பைக்குள் கையை விட்டேன். அதில் கொஞ்சம் தானியங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்றிரண்டு மணிகளை மட்டும் அவன் கரங்களில் போட்டுவிட்டு மீதம் இருந்த தானியங்களை என் பைகளில் போட்டேன். அப்படி போடுகிற போது அந்த தானிய மணிகளை கொடுக்க வேண்டி இருக்கிறதே என்ற சந்தேகத்தோடு அவற்றை போட்டேன். அவன் சிரித்து கொண்டே சென்று விட்டான். அவன் சென்ற பிறகு நான் என் கால் சட்டை பைக்குள் கையை விட்டு மணிகளை வெளியே எடுத்தேன். அதில் இரண்டு மணிகள் மட்டுமே தங்க மணிகளாக மாறி இருந்தன. அப்போது நான் நினைத்து கொண்டேன், கையிலிருந்த அனைத்து தானியங்களையும் அவனிடம் போட்டு கொண்டிருக்க கூடாதா என்று. தாவிரின் தாகூரின் கவிதையும் குல்ஜீப்புடைய கூற்றும் ஒத்துப்போவதை காணலாம். நீ எதை தருகிறாயோ அதுதான் உன்னுடையது என்று குல்ஜீப் குறிப்பிடுகிறார். எந்த மணிகளை தந்தாரோ அந்த மணிகள் மட்டுமே தங்க மணிகளாக மாறி இருந்தன. நாம் எதை தருகிறோமோ அது பன்மடங்காக திரும்பி வருகிறது. எதை பதுக்கி வைக்கிறோமோ அது மக்கி புழுத்து போகிறது. நாம் கொடுக்க கொடுக்க நீரூற்று போல் நம்மிடம் அன்று ஊறுவதைப் போல் ஆஸ்தி ஊறுகிறது. சிறுவன் தங்க நகை செய்பவரை உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் தங்கத்தை உருக்கிக் கொண்டிருந்த போது அவர் தங்கத்தை உருக்கிக் கொண்டிருந்த போது அவரிடம் அந்த சிறுவன் கேட்டான், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என. நான் சங்கத்தை தங்கத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். எப்படி செய்கிறீர்கள் என்று அவன் கேட்டான். தங்கத்தில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் நீக்குகிற போது அந்த தங்கம் தூய்மையாகிறது என்றார் அவர். அதை எப்படி கண்டு கொள்வீர்கள் என்று கேட்டான் அவன். எப்போது இந்த தங்கத்தில் என் முகம் தெரிகிறதோ அப்போது தான் அது தூய்மையானது என்று கண்டுகொள்வேன் என்று அவர் பதில் சொன்னார். நம் உள்ளம் தங்கமாக மாறினால் அதில் அடுத்தவர்களும் பிரதிபலிப்பார்கள். இதுதான் உண்மை. வியட்நாம் யுத்தத்தின் போது ஓர் அனாதை விடுதி பீரங்கிக்கு பீரங்கி தாக்குதலுக்கு உள்ளானது. அப்போது அங்கிருந்த சில அனாதை குழந்தைகளுக்கு காயம் ஏற்பட்டது. அதில் ஒரு பெண் குழந்தைக்கு வெகுவாக காயம் பட்டிருந்த காரணத்தால் அதற்கு ரத்தம் தேவைப்பட்டது. அப்போது அதற்கு ரத்தம் தர யார் முன் வருகிறார்கள் என்று கேட்டபோது ஒரு சிறுவன் தன் கையை உயர்த்தியும் தாழ்த்தியும் தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்தான். அவனை பரிசோதித்து பார்த்தபோது அவன் இரத்தமும் அந்த பெண் குழந்தையின் இரத்தமும் ஒன்றாய் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். அவன் தனது இரத்தத்தை கொடுக்கும்போது அழுதான். ஏன் அழுகிறாய் என்று கேட்டபோது, நீங்கள் என் முழு இரத்தத்தை எடுத்து விடுவீர்களோ என்று நினைத்து அழுகிறேன் என்றான். அப்படி நினைத்த நீ ஏன் ரத்தம் கொடுக்க முன் வந்தாய் என்று கேட்டபொழுது, காயம்பட்ட சிறுமி என் தோழி ஆயிற்றே என்று பதில் சொன்னான். சில நேரங்கள் பெரியவர்களை காட்டிலும் குழந்தைகளுக்கு பெரிய மனம், நோபல் ஹார்ட் இருக்கும். காரணம், அவர்கள் கலங்கப்படாமல் இருக்கிறார்கள். கால் சட்டை பைக்குள் கையை விட்டு கேட்டதை எல்லாம் அவர்கள் தேவனின் தேவைக்கு தர முன் வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் அவர்கள் பெற்றது அந்த தேவனிடம் இருந்துதான் என்று. நீண்ட நாட்கள் நலமுடன் வாழ்க. நாளை சந்திப்போம்.